அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்கின்றோம். இந்த வீடியோ முக்கியமாக பாருங்கள். ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் இவங்க வந்து இந்த நாட்டை விட்டு நாடு கடத்த ஒரு முக்கியமான காரணமாச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த போக்குவரத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கும் போல். ரெண்டு எகிப்திய நாட்டை சார்ந்தவர்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி என்ன செய்யுங்க, அடிச்சுக்கிட்ட அந்த காட்சிகளை இப்போ பார்க்குறீங்க. மேலும் இந்த காட்சியினால் அந்த ரோடு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், டிராஃபிக் ஆனதுனால உள்துறை அமைச்சகம் உடனே இருவரையும் கைது செய்து அவர்கள் இந்த சட்டத்தின் புறம்பாக இப்படி நடந்து கொண்டதன் காரணமாக அவர்கள் இந்த நாடு கடத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு செய்தியை உள்துறை அமைச்சகம் தந்திருக்கிறது. ஆகையால் நம்ம வெளிநாட்டவர்கள் கொஞ்சம் கவனமான முறையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பள்ளி ஆண்டின் முதல் நாளில் குவைத்து போக்குவரத்து காவல்துறை முயற்சிகள் பிரகாசமாக இருந்தது. மேலும் பள்ளிக்கு குவைத்து முதலாம் வகுப்பு மாணவர்கள் மகிழ்ச்சி மற்றும் ஆச்சரியம் கலந்த சூழலில் பள்ளி ஆண்டை துவங்கினார்கள் என்ற ஒரு நற்செய்தி கிடைத்திருக்கிறது. உண்மையிலேயே பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய அந்த பிள்ளைங்க வந்து ஒரு சூப்பரான ஒரு முறையில், சந்தோஷமாக முறையில் சென்றதாக தெரிய வருகிறது. அடுத்தது, குவைத்து சட்டத்தை மீறுபவர் கண்காணிக்க சமூக ஊடகங்களையும் கண்காணிப்பையும் பயன்படுத்துகிறது. குவைத்தில் கவனக்குறைவாக போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்ட 8 வாகனங்கள் மீது என்ன செய்யுது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறது. அதாவது தற்போது வந்து 32% வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கிறதாகவும், மேலும் வந்து குவைத்தினுடைய மக்கள் தொகை 4.88 மில்லியனாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வருகின்ற அதனால தான் இந்த வருகின்ற இந்த விசா போக்குவரத்து விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த குவைத் அரசாங்கம் ஒரு வலுவான ஒரு வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்காகவும் வெளிநாட்டவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு வருகை விசாவுகளை அறிவித்திருக்கிறது என்பதும் ஒரு முக்கியமான ஒரு நிலையை எடுத்து காட்டக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுதில் நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத்.